முற்காலத்தில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வணிகர்கள் இப்பகுதியில் விளையும் விளைபொருட்களை கொள்முதல் செய்து மதுரை மாநகருக்கு கொண்டு போய் விற்பனை செய்வது வழக்கம். அப்படி சென்ற வணிகர்களில் ஒரு வியாபாரி மதுரை மீனாட்சி அம்மன் மீது மாறாத பக்தி கொண்டவர். அவருக்கு நெடுநாட்களாகவே குழந்தை இல்லை. ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு வியாபார நிமித்தமாக செல்லும் அவர் தவறாமல் மீனாட்சி அம்மையையும் சொக்கநாதரையும் வழிபட்டு தனது உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிட்டு வருவார். அப்படி ஒரு முறை அவர் மதுரையிலிருந்து தனது சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் வந்த வழியில் சிறுமியான ஒரு பெண் குழந்தை பாதை தெரியாமல் அழுது கொண்டிருந்தது. இதை பார்த்த அவருக்கோ மனம் மிகவும் வேதனைப்பட்டது. சிறுமியிடம், உன்னுடைய பெயர் என்னம்மா? ஏன் எவரும் இல்லாத இந்த காட்டு வழியில்